நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் தனியார் கல்லூரியில் தமிழ்நாடு பாண்டிச்சேரி சார்ந்த 536 பாலிடெக்னிக் கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொள்ளும் தடகள போட்டிகள் துவக்கம். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் அருகே உள்ள பல்லக்காபாளையத்தில் இயங்கும் தனியார் எக்ஸல் கல்லூரியில் தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி மாநிலங்களைச் சேர்ந்த சுமார் 536 பாலிடெக்னிக் கல்லூரிகளை சேர்ந்த மாணவ மாணவிகள் மொத்தம் 11 மண்டலங்களில் நடைபெற்ற 100 மீட்டர், 200 மீட்டர், 400 மீட்டர் மற்றும் 800 மீட்டர், 1500 மீட்டர் ஓட்டப்பந்தயங்களில் உயரம் தாண்டுதல், நீளம் தாண்டுதல் உள்ளிட்ட போட்டிகளில் கலந்து கொண்டு முதலிடம் மற்றும் இரண்டாம் இடம் வந்த சுமார் 960 மாணவ மாணவிகள் கலந்து கொள்ளும் மாநில அளவிலான போட்டிகள் இன்று தொடங்கியது. இந்த போட்டி இன்று முதல் 3 நாட்கள் நடைபெற உள்ளது. இதில் வெற்றி பெறும் மாணவ மாணவிகள் தேசிய அளவிலான போட்டிகளில் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட திருச்செங்கோடு காவல்துறை துணை கண்காணிப்பாளர் இமயவரம்பன், மாணவர்கள் மத்தியில் தானும் ஒரு விளையாட்டு வீரர் எனவும், காவல்துறை அதிகாரியிடம் பரிசு பெற்ற போது தானும் ஒரு காவல்துறை அதிகாரி ஆக வேண்டும் என எண்ணம் கொண்டு தீவிர முயற்சியை மேற்கொண்டு காவல்துறையில் பணியில் சேர்ந்ததாகவும் தெரிவித்தார்.
விளையாட்டு வீரர்களோட அந்த விளையாடும் காலம் வந்து ரொம்ப சந்தோஷமான காலம். ரொம்ப எந்தவித கவலைகளும் இல்லாமல் அந்த விளையாட்டில் மட்டுமே நோங்கி உடல் உழைப்பை கொடுத்து, உடல் உழைப்பில் நம்மளோட உடலோட தகுதியை கொஞ்சம் கொஞ்சமாக உயர்த்துறது நம்ம கண்ணால் காணக்கூடிய ஒரு காலம். ஒரு 100 மீட்டர்ஸ் ஈவெண்ட் ஓடக்கூடிய ஒருத்தவங்க வந்து ஃபஸ்ட்டு ஒரு 12 செகண்டில் ஓடுறோம், 13 செகண்டில் ஓடுறோம், 12 செகண்ட் ஆகிறோன்னா நம்ம உடம்பு, நம்ம பாடி கண்டிஷன்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகிறத நம்மால் நேராக காணக்கூடியது. விளையாட்டில் ஈடுபடுகிறவர்கள் தவிர வேறு யாருக்கும் வீரர் என்று அழைத்து கொள்வதற்கு தகுதி இல்லைன்னு நான் நினைப்பேன். அதே மாதிரி பைக் ஓட்டும் வீரர், கார் ஓட்டும் வீரர்லாம் கிடையாது. அவர்லாம் கார் ஓடுது, பைக்.